Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான புதினா கொத்தமல்லியை வச்சு ஒரு ஊறுகாய் தொக்கு செஞ்சுருக்கேங்க. இது நீண்ட நாள் வச்சு நம்ம சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் கூட ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சு நம்ம அடிக்கடி சாப்பிடலாம். இப்போ இதை வந்து ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற பிள்ளைங்களுக்கோ பசங்களுக்கோ கூட நீங்கள் கொடுத்து அனுப்புனா நீண்ட நாள் வச்சு அவங்க சாப்பிடுவாங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. புதினாலையும் கொத்தமல்லி தலையில் நிறைய சத்துக்கள், அயன், மினரல்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குங்க. இது கொத்தமல்லி தழை நமக்கு ஏதாவது ஒரு மயக்கம் வந்தால் கூட இந்த பித்த மயக்கம் இருந்தால் இது கொத்தமல்லி நம்ம சேர்த்துனா உடம்புக்கு நல்லது. அதே போல் புதினாவும் ஒரு காய்ச்சல், இருமல், சளி அப்படின்னு வந்தால் இந்த சட்னி தான் எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து நம்ம அடிக்கடி சேர்த்தணும். இப்படி ஊறுகாய் மாதிரி செஞ்சால் நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நமக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும் உடம்பு. இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையானது பூண்டு, வெந்தயம், சீரகம், புளி, கடுகு, அவ்வளோதாங்க. ஒரு வாணலியில் வச்சுட்டேன். நான் ஒரு கடு இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக வறுத்துக்க போகிறேன். முதல்ல கடுகு போட்டாச்சு. பிறகு நம்ம வெந்தயம் சேர்த்திடலாம். அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம சீரகமும் சேர்த்தணும். கடைசியாக சீரகம் சேர்த்தணும். இப்போயே சேர்த்துனா கொஞ்சம் தீஞ்சிரும். அதனால் பிறகு ஒரு பன்னெண்டு ஒரு பதினஞ்சுக்கு மேலேயே இருக்கும் பூண்டு பல் நான் அதில் சேர்த்துறேன். பிறகு ட்ரை புளி, அதாவது ஊற வைக்காத ட்ரை புளி தான் சேர்த்த போகிறேன். இப்போ புளியெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாம். இதில் வந்து தக்காளி பழம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. இது ஊறுகாய் மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை நான். இப்போது புதினாவும் கொத்தமல்லி தழையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஈரம் மட்டுமே தான் இது இதில் இருக்குமே ஒழிய மீதி எந்த ஒரு தண்ணியும் நான் இதில் சேர்த்தலை. அப்புறம் அது நம்ம கொதிக்கும் போது அது அந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். இப்போ பாருங்கள், வதக்கி வச்சுட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் கீரையும் புதினாவும் கொத்தமல்லி தழையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். அந்த எண்ணெயிலே நம்ம ரெண்டையுமே வதக்கணும். நல்லாவே வதக்கலாம் இதை. அது வந்து கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சுருங்கி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உப்பு சேர்த்தலாம்.
பிறகு இதுக்கு தே இந்த அளவுக்கு நான் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கத்தை புதினா தழை தான் இது. ஒரு கொஞ்சம் சின்ன கத்தையாக இருந்தது கொத்தமல்லி தழை. இப்போ எல்லாம் சேர்ந்து சுருங்கி கொஞ்சமாக ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவு நான் மிளகாத்தூள் போட்டுட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சு இதோட சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ கொத்தமல்லி தழை பாருங்கள், நம்ம அந்த காம்போடு தான் நான் போட்டிருக்கிறேன். அது போட்டால் ஒன்றும் இல்லைங்க, அதுலேயும் நல்லா சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம அதை அவாய்ட் பண்ணக்கூடாது. இப்போ எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது எப்படி வேணாலும் அரைச்சிக்கலாங்க. கொர கொரப்பாகவும் கொர கொரப்பாகவும், அதாவது இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது தான், நல்லா நைஸாக தான் அரைக்கணும். ஏன்னா அங்கங்கே கொத்தமல்லி தழை தண்டு அது மாதிரியெல்லாம் கிடைக்கும். அதனால் நம்ம நைஸாக அரைக்கிறது தான் பெட்டர். இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிறேன், நல்லெண்ணெய், அதில் கடுகு, கருவேப்பிலை, இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நான் எனக்கு காரம் பத்தலைன்ட்டு திரும்பியும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேங்க. எனக்கு அந்த காரம் பத்தலை. உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கலந்து விடணும். இந்த எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இதில் சேர்த்தணுங்க. ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த ஊறுகாவே செய்கிறோம். இந்த நல்லெண்ணெய் மட்டுமே நம்ம நிறைய ஊற்றுனோம்னா கெடாமல் ரொம்ப நாள் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய தான் ஊற்றி ஆகணும். நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நாம் இதில் சேர்த்துறதில்ல. அதனால் நம்ம இப்படி தான் எண்ணெயில் தான் நாம் அதை பாதுகாத்து வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நல்லா இதாகிடுச்சு, பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர மாதிரி நம்ம இதை வந்து கொண்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் நம்ம சேவ் பண்ணிக்கணும். நிறைய செஞ்சு நம்ம சேவ் பண்ணிக்கணும். இது நான் கொஞ்சமாக காட்டியிருக்கிறேன் இன்றைக்கி. நிறைய செஞ்சோம்னா நம்ம ஆற வச்சு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதே வந்து எனக்கு ஒரு மூணு நாளைக்கு வர அளவு இருக்கும். கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாவே போதுங்க. அந்த அளவுக்கு இது கொஞ்சமாக போட்டாவே நிறைய சாப்பிட்லாம் சாதம். இது பிள்ளைங்கெல்லாம் ஹாஸ்டலில் படிக்கிற மாதிரி இருந்தால் இது நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, உறவினர்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப அதாவது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிற இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.